பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர்.
யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். யாத்திராகமம் 14:14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அவர் நமக்காக யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒருவேளை எதிரிகள் நமக்கு எதிராக எழும்பினாலும், அவர்கள் வந்து யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றாலும், ஆயுதங்களோடு வந்திருந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இந்த காலை வேளையிலும் பல சூழ்நிலைகளிலே பலர் உங்களுக்கு எதிராக எழும்பியிருக்கலாம். பணபலத்தோடு, ஆள்பலத்தோடு, புயபலத்தோடு எழும்பி நிற்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இந்த காலை வேளையில ஒவ்வொருவரும் தைரியமாய் இருப்போம். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். உபாகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். செங்கடலுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து நின்ற பொழுது பின்னாலே பார்வோனுடைய சேனை துரத்தி வந்தார்கள். அவர்கள் நெருங்கி வந்துவிட்ட உடனே மிகவும் பயந்து விட்டார்கள். ஆனால் கர்த்தர் சொன்னார் மோசேயை பார்த்து, நான் யுத்தம் பண்ணுவேன், நீ ஜனங்களிடத்துல சொல்லு, இன்றைக்கு ஆண்டவர் செய்கிற ரட்சிப்பை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனி நீங்கள் பார்க்க போவதில்லை. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணும் பொழுது நமக்கு எதிராக வந்த எதிரியை திரும்ப நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் முற்றிலுமாய் சங்கரித்து விடுவார். இந்த காலை வேளையில எகிப்தின் சேனையை பார்த்து பயந்திருந்த ஜனங்களை பார்த்துதான் இந்த வார்த்தையை கர்த்தர் மோசே மூலம் சொன்னார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், சேனைகளின் தேவனாகி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர் ஒரே ஒரு பார்வை பார்த்தார், அவ்வளவுதான். அதுதான் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறது. நாம் எதுவும் செய்ய வேண்டாம். ஆண்டவர் நம்முடைய சத்துருக்களை ஒரு பார்வை திரும்பி பார்ப்பார், அவ்வளவுதான். அவர்கள் கலங்கடிக்கப்படுவார்கள். இன்று காலையிலும் அதே காரியத்தை தான் உங்களுக்கு ஆண்டவர் செய்ய போகிறார். 1 சாமுவேல் 17 அதிகாரம் 47 வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றார். தாவீது இந்த வார்த்தையை பெலிஸ்திய ஜனங்களுக்கு முன்பாக நின்று சொல்லுகிறார். பெலிஸ்திய தலைவன் கோலியாத் நின்று கொக்கரித்துக் கொண்டிருக்கும் பொழுது தாவீது சொல்லுகிறான், எங்கள் தேவன் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. அவர் சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். தாவீதுடைய கையில் இருந்த ஒரு கவன், சில கற்கள். முதல் கல்லை எடுத்து அவன் கோலியாத்துக்கு நேராக எறிந்த பொழுது அந்த ஒரு கல்லிலே கோலியாத் சுருண்டு விழுந்தான். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு எதிராக பல பெரிய சேனைகள் நிற்கலாம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று நீங்கள் வாய் திறந்து சொல்லி பாருங்கள். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக ஜெயம் எடுப்பார். நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள். 2 நாளாகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. யோசபாத்துக்கு விரோதமாக ஒரு பெரிய கூட்டம் ஜனம் எதிர்த்து வந்து நிற்கிறார்கள். அந்த ஏராளமான ஜனத்தை பார்த்து அவர்கள் முதலாவது கலங்கி போனார்கள். கர்த்தருடைய வார்த்தை யகாசியேல் என்கிற ஒரு மனிதன் மேலே இறங்கினது. ஆவியானவர் அந்த மனிதன் மேலே இறங்கி பேச ஆரம்பித்தார். அந்த பரிசுத்த ஆவியானவர் யகாசியேல் மூலமாக பேசின வார்த்தை தான் இது. நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். பரிசுத்த ஆவியானவர் பேச ஆரம்பித்தார், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இது தேவனுடையது என்று கர்த்தரிடத்தில் அந்த வார்த்தை வந்தது. அந்த வார்த்தை வந்தவுடனே அவர் திடப்பட்டார்கள். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவரை துதிக்கும்படி ஆயுதமணிந்தவர்களுக்கு முன்பதாக நடந்து போய், பெரிய பெரிய ஆயுதத்தோடு எதிர்த்து நிற்கிற அந்த பெரிய எதிரிகளின் சேனைகளுக்கு முன்பாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாட வேண்டும். அவ்வளவுதான் நீங்க செய்யணும், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி அவரை துதியுங்கள் என்று, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடும்படி பாடகரை வரிசையாய் நிறுத்தினார். அவர்கள் பாடி துதிக்க தொடங்கின உடனே சத்துருக்கள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனார்கள். காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது எல்லாரும் அவர்களுக்கு முன்பாக செத்த பிரேதங்களாயிருக்கிறார்கள். இந்த காலை வேளையில நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணும் பொழுது சத்துருவை தேடி பார்த்து நாம் காணவே முடியாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவருடைய சமூகத்திலே சும்மா இருக்க வேண்டும். அவருடைய நாமத்தினாலே நாம் பலனடைந்து அவர் நாமத்தை சொல்லி துதித்து கொண்டு இருக்க வேண்டும். அவ்வளவுதான். நாம் துதிக்க துதிக்க சத்துரு நமக்கு முன்பாக வெட்டுண்டு விழுந்து விடுவான். இந்த காலை வேளையில ஆண்டவரை நாம் துதிக்க ஆரம்பிப்போம். நம்முடைய வாழ்க்கையில எதிர்த்து வருகிற எல்லா எதிரிகளின் சூழ்ச்சிகளும் எதிரிகளுடைய திட்டங்களும் நிர்மூலமாகி போகும். நீங்கள் கர்த்தரை மாத்திரம் பாடி துதியுங்கள். இந்த காலை வேளையில அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறவர்களை பார்த்து, உங்களை அழித்து விடுவேன் என்று சொல்லுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் தைரியமாயிருங்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அந்த தைரியத்தோடு கூட ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் யுத்தம் பண்ணுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த காலை வேளையில தைரியமாய் முன்னேறி செல்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதை குறித்து பயந்து நடுங்கி போயிருக்கிறார்களோ, பணபலம் படைத்தவர்கள், ஆள்பலம் படைத்தவர்கள், நான் அப்படி செய்து விடுவேன், இப்படி செய்து விடுவேன் என்று மிரட்டி கொண்டிருக்கிறவர்களுக்கு முன்பதாக நடுங்கி திகைத்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் திடப்படுத்தி பலப்படுத்தும். அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறேன், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீங்க. இந்த காலை வேளையில ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தர் எழுந்து யுத்தம் பண்ண போகிறபடியினாலும் உமக்கு நன்றி. நீர் ஒவ்வொருவருக்காக யுத்தம் பண்ண ஆரம்பித்து விட்டபடியினாலும் உமக்கு நன்றி. இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஜெயத்தை பெற்றுக்கொள்வார்களாக. நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.